Salliyargal ஈழத்தமிழர்களோட விடுதலை போராட்டத்தில் மருத்துவர்களின் தன்னலமற்ற பங்களிப்பை பற்றி பேசும் படம். ஈழ ஆதரவு நிலைப்பாட்டை பற்றியோ சிங்கள எதிர்ப்பை பற்றியோ விரிவாக பேசாமல் மருத்துவர்களின் பங்களிப்பை பற்றி மட்டுமே பேசியிருக்காங்க. இவ்வளவு குறைந்த பொருட்செலவில் இப்படி ஒரு தரமான படத்தை எடுக்க முடியும்னு இயக்குனர் கிட்டு மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. மருத்துவராக நடிச்சிருக்கிற சத்யா ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காங்க. படத்தில் சில காட்சிகளில் மட்டுமே வர்ற நடிகர்கள் கூட சிறப்பாக நடிச்சிருக்காங்க. சிங்களவர்கள் இந்த படத்தை பார்த்தா கூட தமிழர்களோட பெருந்தன்மையை பற்றி புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த படத்தை எடுத்திருக்காரு கிட்டு. எதிரிகளால் கூட குறை சொல்ல முடியாத ஒரு படம். கொடுமை என்னன்னா, தமிழர்களோட வரலாறு பற்றி பேசுகிற படத்தை தமிழ்நாட்டு திரையரங்கில் வெளியிட முடியல. பக்கத்து மாநிலத்தில் எதிர்ப்பு வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் தமிழ்நாட்டிலேயே வெளியிட முடியலன்னா தமிழர்களோட நிலைமை எவ்வளவு கேவலமாக இருக்குன்னு ஒவ்வொரு தமிழனும் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற திரைப்பட சங்கம் தமிழர்கள் கையில் இருந்தால் தானே தமிழர்கள் படம் எடுக்க முடியும். விடுதலைக்கு பிறகு சொந்த மாநிலத்திலேயே உரிமை இல்லாமல் வாழ்கிற ஒரே இனம் தமிழினமாக தான் இருக்கும். தமிழர்களோட உரிமை எந்த அளவுக்கு மறுக்கப்படுதுங்கிறதுக்கு Salliyargal திரைப்படம் ஒரு சான்று. Salliyargal படம் ஓடிடி ப்ளஸ்ங்கிற ஓடிடியில் வெளியே வந்திருக்குது. நீங்கள் குடும்பத்தோட திரையரங்குக்கு போனால் குறைஞ்சது ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். வெறும் முந்நூறுரூவா கொடுத்தாலே ஓடிடி ப்ளஸ் சப்ஸ்கிரிப்ஷன் ஒரு வருஷம் கிடைக்குது. இந்த படத்தை கட்டாயம் பாருங்கன்னு யாரையும் கெஞ்ச போகிறதில்ல. தமிழன் என்ற உணர்வு இருக்கிறவங்க கட்டாயம் பார்ப்பாங்க. இந்த படத்தை வெற்றி பெற வைக்கிறது நம்முடைய கடமை. தமிழ்நாட்டில் தமிழர்களை நம்பி திரையரங்கு வச்சிருக்கிற பிவிஆர் நிறுவனத்துக்கு இவ்வளோ திமிரு இருக்குன்னா தமிழர்களுக்கு எவ்வளோ திமிரு இருக்கும். ஜல்லிக்கட்டு போராட்டம் மாதிரி இன்னொரு போராட்டத்தை திரையரங்குகளில் நடத்தி காட்டுவோம். தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் பிவிஆர் திரையரங்குக்கு போகக்கூடாது. தமிழ் படங்களை புறக்கணிக்கிற பிவிஆரை புறக்கணிப்போம். இவ்வளவு இன்னல்களுக்கு நடுவுலையும் இந்த படத்தை வெளியிட முன்வந்த சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கு ஒட்டுமொத்த தமிழர்களும் நன்றி கடன் பட்டிருக்கோம். சுரேஷ் காமாட்சி அவர்களுக்கு மனமார்ந்த பாராட்டுகள். ஈழத்தமிழர் வரலாற்றை வெள்ளித்திரையில் கொண்டு சேர்த்த பெருமை இயக்குனர் கிட்டுவுக்கு என்றும் உண்டு. Salliyargal படத்தை ஆதரிப்போம், தமிழர்களாய் ஒன்றிணைவோம். நன்றி, வணக்கம்.